அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் தங்கத்தின் விலை மலை போல் சரிந்துள்ளது. அதன்படி தங்கத்தின் விலை எவ்வளவு என்பதை பற்றியும் மேலும் வெள்ளியின் விலை எவ்வளவு என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சர்வதேச பொருளாதார சந்தைகளில் தங்கத்தின் விலை மாறிக்கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணமாக ரஷ்யா மீது அமெரிக்கா விதித்த தடைகள், சீனா இந்தியா மீதான வரி உயர்வுகள், மத்திய கிழக்கு நாடுகளின் போர் பதற்றங்கள் போன்றவைகளால் அனைத்து நாடுகளும் தங்கத்தை வாங்கி குவிக்கிறார்கள். ஏற்றுமதி இறக்குமதியை டாலருக்கு பதிலாக தங்கத்தின் அடிப்படையில் நடத்தலாம் என்ற முடிவுக்கு மற்ற நாடுகள் வந்துவிட்டன. இதனால் தங்க விலையில் ஏற்றம் இருந்தது. இந்த நிலையில் சென்னையில் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதியான இன்று தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் ரூபாய் நாலாயிரத்து அறுநூத்தி நாற்பது குறைந்து ஒரு சவரன் ரூபாய் ஒரு லட்சத்தி பதினான்காயிரத்தி ஐநூத்தி அறுபதுக்கும் கிராமுக்கு ரூபாய் ஐநூத்தி எண்பது குறைந்து ஒரு கிராம் ரூபாய் பதினான்காயிரத்தி முன்னூத்தி இருபதுக்கும் விற்பனையாகிறது. அதேபோல் வெள்ளியின் விலை கிராமுக்கு ரூபாய் இருபது குறைந்து ஒரு கிராம் முன்னூறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி மூன்று லட்சத்துக்கும் விற்பனையாகிறது. தங்கம் விலை இன்று பெரும் சரிவை சந்தித்துள்ளதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.